Hi friends, welcome back to our channel Raksh Info. நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்காங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபர்தர் அப்டேட் ஒன்றுக்கு ஒன்றே தெரிஞ்சுக்கலாம். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு பள்ளி வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதில் சத்துணவுத்துறையில் பற்றி பார்த்தீங்கன்னா வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அதில் சேலரின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா ப்ளஸ் படின்னு போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது, எட்டாவது, பத்தாவது பாஸ் ஆகியிருந்தால் போதும். சம்பளம் உங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான். படிக்காசுங்கிறது அது அடிக்கடி உங்களுக்கு மாறும். நிரந்தர பணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. தேர்வு இல்லை, நேரடி வேலைவாய்ப்பு தான். எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. இது எங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சென்னையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலசங்கம் கீழ் இயங்கும் நல விடுதிகள்னு போட்டிருக்காங்க. பழங்குடி பழங்குடியினர் நல விடுதி மற்றும் வெல்ஃபேர்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே நல உண்டு உறவிட பள்ளிகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. பதினஞ்சு சமையல் பணிகளும் துப்புரவு பணிகளுக்கு ரெண்டு காலமுறை ஊதியம் தான் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் ஸ்கேலில் தான் வரும். பர்மனன்ட் சேலரி தான் வாங்குவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை கண்டிஷன் போட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு வந்து முதல் உரிமை அப்படின்னு போட்டிருக்காங்க. மற்றவங்களும் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு, ஏஜ் ரிலாக்ஸேஷனோட சேர்த்து தான் போட்டிருக்காங்க எல்லா கேஸ்ட்டுக்குமே முப்பது முப்பத்தஞ்சுன்னு. சமைக்க தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம், இது வந்து சென்னை மாவட்டங்களுக்கு மட்டும்தான் எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் கூடிய விரைவில் வந்து வா வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா, இது வந்து அப்ளிகேஷன் வந்து எந்த ஒரு வெப்சைட்லேயும் அஃபிஷியல் வெப்சைட்லேயோ இல்லை நெட்லேயோ போடலை, நியூஸ் பேப்பர் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பதினாறாம் தேதி ஸ்டார்ட், பதினாறு பதினொன்று இருபது ஒன்று பன்னெண்டு இருபது வந்து முடிவடையுது இது அப்ளிகேஷன் டேட்டு. பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்குள்ளே நீங்கள் இப்போ அப்ளிகேஷன் வாங்கி ஒன்றாந்தேதிக்குள்ளே நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும். அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நல அலுவலகத்துக்கு போயிருக்கணும் அந்த விண்ணப்பம். அங்கே தான் விண்ணப்பம் பெற முடியும். நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்லேயோ இல்லை நேரடியாக தான் இந்த விண்ணப்பத்தை கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங் ஃப்ரம்.